சமூகத்தின் பால் அக்கறை கொண்டு நான் நான் என்று வாழும் இந்த நாட்களிலே நம் சமூகம் நம் குடும்பம் என்கின்ற ஒரு சூழலிலே மனதிலே எழுந்து இங்கே வந்திருக்கும் கூடியிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களும் மேலும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துவக்க உரை என்பது எப்படி ஆரம்பிக்கிறோமோ அப்படிதான் இந்த நிகழ்ச்சி முழுக்க இருக்க போகிறது. ஏனோ தெரியவில்லை, வழக்கறிஞரும் நண்பருமான திரு நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் என்னை துவக்க உரை ஆற்றும்படி கூறிவிட்டார். அன்புக்கு கட்டளைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டிய கடமை. நம்ம வந்து சமூகத்தின் பால் அக்கறை கொண்டு வாழ்ந்தாதான், சமூகமா வாழ்ந்தாதான் நாம் மற்ற மிருகங்களுக்கு ஒரு வித்தியாசமான மனிதர்களாக இருக்க முடியும். இன்று மிருகங்கள் கூட சில சமூகங்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்க மனிதர்கள் தனிமையா நான் நான் என்று வாழும் சூழல் உருவாகி வருகிறது. மிகவும் ஆபத்தானது. நாம் சமூகமாக வாழ வேண்டும். அதற்காக தான் இங்கே பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. ஆனால் அனைவருக்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் ஏற்படுத்தியதான் பத்து ரூபாய் இயக்கம். ஒரு குடையின் கீழ் அனைத்து அமைப்புகளும், நீங்க எங்க என்ன செய்யறீங்களோ அங்கே அப்படியே அந்த அமைப்பை செய்யலாம். ஆனா பத்து ரூபாய் இயக்கத்தின் மூலியமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா மனித சுயநலத்துல இருக்கும்போது எவ்வளவு ஆபத்துகள் இருக்கிறது என்பதற்கு சமீபத்தில் நடந்த ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நான் சொல்றேன். திருநெல்வேலியில அறப்போர் இயக்கம்னு ஒரு இயக்கம் சமூக ஆர்வலர்களுக்காக அங்கே கனிம வள கொள்ளை அப்படி கருத்தரங்கம் என்று நடத்தினார்கள். அங்க பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வழக்கு மூத்த வழக்கறிஞரான சுரேஷ் அவர்கள், பி யு சுரேஷ் அவர்களை சேர தூக்கி அடிச்சு மண்டையை உடைச்சாங்க. சோ பாதுகாப்பற்ற ஒரு சூழல். இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருக்கிறது இங்கே. அதற்கு நாம் பாதுகாப்பு தேவை. அப்போ ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஏன்னா மக்கள் கைகோர்த்து ஒருங்கிணைந்தால்தான் அந்த சமூக விரோதிகளை கட்டுப்படுத்த முடியும். அவருடைய அராஜகத்திலே இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதற்காகத்தான் பத்து ரூபாய் இயக்கம். மிகவும் அருமையான பெயர் ஆர்டிஐ, ரைட் டு இன்ஃபர்மேஷன். இது உலக அளவில் ஏற்படுத்த ஒரு தத்துவம். அதாவது டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை. அரசியலிலே அரசு நடவடிக்கையிலே வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான அரசு செயல்பாட்டையும் நீங்கள் தெரிந்து கொள்ள, மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஜனநாயக முறைப்படி டிரான்ஸ்பரன்சி வேண்டும் என்பதற்காக இந்த பத்து ரூபாய் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று ஏற்படுத்ததான் ஆர்டிஐ ஆக்ட். உங்களுக்கு முப்பது நாள்ல பதில் கொடுக்கணும். அதற்காக ஒரு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசர், பொது தகவல் அதிகாரி அங்கே அமர்த்தப்பட்டு அதற்கென்று நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அவர்களுக்கும் இருக்கும் தஸ்தாவேஜுகளையும் வைத்து பதில் அளிக்க வேண்டியது அவர்கள் கடமை. அப்படி அவர்கள் செய்யவில்லை என்றால் மேல்முறையீடு, முதல் மேல்முறையீடு. அதிலேயும் கிடைக்கவில்லை என்றால் இரண்டாம் முறையீடு. அங்கேயும் கொடுக்கவில்லை என்றால் அவர்களுக்கு இருபத்தைந்து ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வரை கட்டணம் விதிக்கலாம் என்று சட்டம் சொல்கிறது. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இன்னைக்கு தந்திரமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை தான் நாம் பார்க்கின்றோம். நீங்க பத்து ரூபாய் போட்டுட்டு நீங்க பதில தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த வெளிப்படைத்தன்மை ஏற்பட்டு அதனால் அவர்களுடைய செயல்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக நீங்க கேட்கிற கேள்வி it's a personal information, தனிப்பட்ட தகவல்கள் நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறது. சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தில் ஒரு ஒரு கேட்டேன், எங்க கட்சியில, அதாவது நான் கேட்கல, என் நண்பரை விட்டு கேட்க விட்டேன், என் கட்சியில யார் தலைவர், பொருளாளர், செயலாளர்? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில யார் தலைவர், பொருளாளர், செயலாளர்? திமுக கட்சியில யார் தலைவர், பொருளாளர், செயலாளர்? இந்த தகவல் எல்லாம் தனிப்பட்ட கருத்துக்கள், தகவல்கள், இது கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது. இது என்ன தனிப்பட்ட தகவல்களா? எப்படி அதிகாரிகள் அயோக்கியத்தனமாக இதையெல்லாம் வெளிப்படுத்த விரும்பாமல் செயல்படுகிறார்கள் என்பதற்கு இதுதான் உதாரணம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நீர்த்து போக செய்யும் அளவிற்கு பர்சனல் ஆக்ட் ஒன்று கொண்டு வந்துகிட்டு இருக்குது நமது அரசாங்கங்கள். இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் நடக்கும் வர வரப்போகின்ற பில்லு, இதையெல்லாம் எதிர்க்கணும். இதற்கு எதிர்க்கணும் என்றால் இதையெல்லாம் ஆய்வு செய்வதற்கு எல்லோரும் கலந்து ஒரு மாநாடு, இது போன்ற மாநாடுகள் செய்யும் போது நாம் புரிந்து புரிந்து புரிந்துணர்ந்து இதுக்கெல்லாம் ஒன்று கூடி இதற்கான சட்டத்தை எதிர்க்க வேண்டிய ஆர்ப்பாட்டமோ உண்ணாவிரதமோ அரசுக்கு எந்த மாதிரியான அழுத்தங்களை கொடுத்து நீர்த்து போக செய்ய விடாமல் தடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இதையெல்லாம் நாம் செய்யணும். அதற்கு தான் ஒரு கொடை, அதற்கு தான் ஒரு அமைப்பு, அதுதான் பத்து ரூபாய் இருக்கு. இதன் மூலமாக நம்ம அழுத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். எங்க எங்க மக்கள் பொது நல பொதுநல சமூக ஆர்வலர்கள் பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வந்து கொண்டிருக்கின்ற பாஸ்கரும் நமது நல்வினை விஸ்வராஜும் மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். சாத்தான்குளத்தில் வருடம் வருடம் கடந்தும் இன்று வரை தீர்வு காணப்படவில்லை. அவர்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இதுவரை நிவாரணம் கிடைக்கவில்லை. இதற்காகவும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தினார் நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் சென்னையிலே. நானும் கலந்து கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டது. இப்படி சமூக ஆர்வலர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள், ஜவஹர் ஜவஹர் அலி அவர் மரணித்த போதும் அவரை கொலை செய்த போதும் அதற்காகவும் குரல் கொடுத்து அதற்காகவும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது பத்து ரூபாய். இப்படி மக்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் அரசுக்கும் அரசு சார்ந்த துறைகளுக்கும் அழுத்தத்தை கொடுத்து நம்ம எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பாதுகாப்பு இயக்கம் தான் பத்து ரூபாய் இயக்கம். அதற்காக ஒவ்வொரு இடத்திலையும் மக்களை ஒன்று கூட செய்வதுதான் இதனுடைய நோக்கமாக இன்று பெரும் நோக்கத்துடன் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அவர்களுக்கு நம்மளது வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ அம்மையார் அவர்கள் இங்கே கேட்டாங்க, வழக்கறிஞர்கள் இல்லாமல் நாங்கள் வாதிடலாமா? இது ஏற்கனவே நான் ராணிப்பேட்டையிலையும் மாநாட்டிலையும் சொல்லியிருக்கேன். அங்கே வந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், வராதவர்களுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக சில சொல்கிறேன். நிச்சயம் நாம் வழக்கு நம் வழக்கை நாமே நடத்தலாம். வழக்கறிஞர் தேவை இல்லை. வழக்கறிஞர் எப்ப தேவைன்னா அந்த கற்றறிந்த சபை என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தின் நுணுக்கங்களை மிகவும் தேவைப்படும் சூழல் இருக்கும் போது மட்டும் இருந்தால் போதும். மற்றபடி அதன் வழிமுறைகளை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோட் சிபிசின்னு சொல்லுவாங்க, அந்த வழிமுறை. அதே மாதிரி கிரிமினல், அதாவது குற்றவியல் வழக்குகளுக்கு குற்றவியல் நடைமுறை சட்டம், இதை தெரிந்து கொண்டால் போதும், நீங்களே உங்க வழக்கு நடத்தலாம். யாரும் வழக்கறிஞர்கள் இன்றைக்கு நிறைய பதினேழு லட்சம் வழக்கறிஞர்கள் இருக்காங்க இந்தியாவில். நிறைய பேர் தன்னுடைய சம்பாதியம் அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது அதற்கு கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படல சட்டத்தால. அப்படி இருக்கும்போது எவ்வளவு யார் வேணுமா கேட்பாங்க, என்ன கேட்பாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் டெல்லியில கபில் சிபல், அபிஷேக் சிங்வி, முகில் ரோத்தோகி இவங்களுடைய ஒரு வழக்குக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா பிரமிப்பா இருக்கும். குறைந்தது ஐம்பது லட்சம் குறைந்தது. அது எப்போ ஒரு இயரிங் ஒரு முறை தான் வருவாங்க, ஒரு முறை தான் பேசுவாங்க. அதுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய். சாதிக்க முடியுமா? மக்களால் நாம் எட்ட முடியுமா? எட்ட முடியும். அப்படி வழக்கறிஞர்களை வைப்பதற்கும் சாதாரண இப்ப என்னை போன்றவர்கள் சாதாரண வழக்கறிஞர்கள், நான் பார்ட்டி பர்சனா தான் நாங்க அப்பியர் ஆகிறேன். ஆனா என்ன வித்தியாசம் பாத்தீங்கன்னாக்கா, உச்ச நீதிமன்றத்துல அவர்களும் ஒரு நீதிபதிக்கு சமானமாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறதுனால அவர்கள் பேசினாக்கா நிறைய நேரம் கேட்பாங்க, நான் பேசினா ரெண்டு நிமிஷம் தான் கேட்பாங்க, அதுக்கு மேல கேட்க மாட்டாங்க. காரணம் பல்வேறு சூழல்கள். உச்ச நீதிமன்றம் பதினேழு நீதிமன்றங்கள் தான் இருக்கு. பதினேழு நீதிமன்றங்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு போதுமா என்றால் சத்தியமா போதாது.
ஏன்னா குறைந்தபட்சம் நாற்பது கோடி மக்களுக்கு உச்ச நீதிமன்றத்தை நாடக்கூடிய சூழல் இருக்கிறது. மேல்முறையில் சட்டத்தின் முறை பிரகாரம் நீதிமன்றங்கள் தவறு எடுக்கும் போது அந்த சட்டத்தை எதிர்த்து எதிர்கொண்டு தனக்கான நிவாரணத்தை தேடிக்கொள்ள வேண்டிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் நீதி உச்ச நீதிமன்றத்தை நாடி செல்வாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்கிறதுனால எடுத்த உடனே will not interfere, இதிலே நாங்கள் தலையிட முடியாது, ஒன்று தூக்கி போடுவாங்க, இல்ல டிஸ்மிஸ், இல்ல டிஸ்போஸ், அன்னன்னைக்கு போடுவாங்க. தொண்ணூத்தைந்து சதவீதம் வழக்குகள் உடனடியாகவே முடித்து வைத்து விடுவார்கள். அதற்காக தான் அந்த ஐந்து சதவீதம் வழக்குகள் நிக்கணுன்றதுக்காக தான் பெரிய பெரும் வழக்கறிஞர்கள் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது யார் கொடுக்க முடியும்னு பாத்தீங்கன்னா பெரிய அரசியல் கட்சிகள், பெரும் பணக்கார முதலாளிகள், அரசாங்கம். நம்ம வரி பணத்தை அவர்கள் எடுத்து அந்த பெரிய பெரும் வழக்கறிஞர்களை வைத்து வழக்குகளை நடத்தி கொண்டிருப்பார்கள். அண்ணா நகர் ஒரு சின்ன குழந்தை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு சிபிஐ என்கொயரி கொடுக்கலாம்னு சொல்லுது. தமிழக அரசு அதெல்லாம் தேவையில்லைன்னு போய் மேல்முறையீடு செய்யறாங்க. அப்போ அதுக்கு செலவு எவ்வளோ? ஒரு கோடி ரூபாய் செலவு. வேண்டாம் அந்த சிபிஐ. ஆனா ஜனநாயக முறைப்படி எப்படி இருக்கணும்? சிபிஐ ஆனால் என்ன, நம்ம காவல்துறை ஆனால் என்ன, சட்டத்தின் பிரகாரம் அவர்கள் நடைமுறைப்படுத்தினால் சிபிஐ விசாரித்தாலும் அதுதான், காவல்துறை விசாரித்தாலும் அதுதான். ஆனா நம்ம காவல்துறை காவலாளித்துறையாக மாறிவிட்டதனால், அவர்கள் அதிகார வர்க்கத்திற்கு அடிபணிவதனால் அவர்கள் சரியாக செய்வதில்லை. அப்படி செய்யாத போது நாம் மேல்முறையீடு செய்து சிபிஐ வேணுன்றோம். ஆனா சிபிஐயும் என்ன சொல்றாங்க, மத்திய அரசாங்கத்துக்கு கட்டு கட்டுக்குள்ள வருதுன்னு சொல்றாங்க. இதுவா ஜனநாயகம்? இதற்கு மக்களுடைய அறியாமையை தான் உபயோகப்படுத்துகிறார்கள். ஒரு பதவிக்கு வந்துவிட்டால் அந்த பதவி சுகத்தை தான் நாம் பார்க்கின்றோம். ஒவ்வொரு இன்னைக்கு நேற்று கூட நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் எளிமையாக வாழ வேண்டும், நீங்கள் பொது வாகனங்களை பயன்படுத்துங்கள் எல்லாருக்கும் அறிவுரை சொல்றாரு. ஆனா இன்னைக்கு அவர் பின்னாடி பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கார் போகுது. அப்ப எவ்வளவு பெட்ரோல் வீணடிக்கப்படுகிறது, எவ்வளவு பொருளாதாரம் நசுங்குகிறது, இதையெல்லாம் அவரே உணர வேண்டும். நாம் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கின்றோம், பொதுமக்களுக்காக வந்திருக்கின்றோம். நம்முடைய தேவைகளை நாம குறைத்து மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கம் வேண்டும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, அது எந்த தலைவராக இருந்தாலும் சரி, இந்த எண்ணத்துடன் தலைவர்கள் வர வேண்டும். இதை நம்ம பார்த்தோம்னா முந்தைய தலைவர்கள், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கலாம், எல்லாம் பெரும் பெரும் முதலாளிகளாக இருந்தவர், பெரும் பணக்காரர்களாக இருந்த தலைவர்கள், வல்லபாய் பட்டேல் ஆகட்டும், அல்லது காந்தி ஆகட்டும், அசோக் ஆகட்டும், ஜெயபிரகாஷ் நாராயண் ஆகட்டும், தன்னை இழந்தார்கள். இந்த மக்களுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையையும் இழந்து நமது நாட்டு மக்கள் அவர்களே ஆண்டு சுகம் பெற வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனா இன்னைக்கு மீண்டும் நாம பார்க்கும்போது வருத்தமாக இருக்கிறது. அந்த சூழல் மாறி அரசியல் கடமையெல்லாம் மாறி சுயநலமா என்னைக்குமே அதுதான் ராஜாங்க பதவி, என்னைக்குமே நான் தான் அதுல இருப்பேன். ஏன் அமெரிக்கா போல ரெண்டு முறை இருந்தா போதாதா? உங்களால பத்து ஆண்டுல ஒரு உங்களுடைய கொள்கையினுடைய திட்டங்களை நிறைவேற்றாத போது முடியும் அப்படின்னு வாதிட்டாரு. ஆனா இல்லை, இது தேவையான திட்டம், சில கட்டளைகளை மட்டும் மாற்றுவோம் சொல்லி பேங்கிங் தேவையில்லை அப்படின்னு சொல்லி சில பிரைவேட் நிறுவனங்களுக்கு ஆதார் கார்டை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் அரசாங்கம் கொடுக்கின்ற சலுகைகளுக்கெல்லாம் தேவை என்று ஒரு சட்டத்தை மாற்றி அமைத்து ஆதார் ஆக்ட் கொண்டு வந்து நிறைவேற்றினாங்க.
யூடியூப் லைவ் பாஸ்கர் அனுப்பிவிடுங்க. யூடியூப் லைவ் பாஸ்கர் அனுப்பிவிடுங்க. யூடியூப் லைவ்
உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இன்னைக்கு நாங்க போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆதார் கார்டையும் ஓட்டையும் இணைச்சிருங்க, ஓட்டு கார்டையும் ஓட்டர் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைச்சிட்டாக்கா இன்றைக்கு படித்த இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணோம், வீட்லயே லேப்டாப் கம்ப்யூட்டர் எல்லாமே இருக்கு, ஃபிங்கர் தம்ப் இம்ப்ரெஷன் வச்சு ஓடிபி வர வச்சு ஓடிபி வழியா வாக்குகளை செலுத்திக் கொள்வோம்.
ஆ அவதான் அந்த பார்த்து சொன்னார், அந்த பேனர் தெரியும்னு சொன்னார். ஆ போதும். ஆ யூடியூப் லைவ் கேளுங்க.
எப்போ தேர்தலை வந்து தேர்தல் அன்னைக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாது சட்டம் இருக்கு. ஆனா பூத் ஏஜென்டா உள்ள உட்கார்றாங்க, உட்கார்ந்துட்டு என்ன பண்றாங்க, அங்க இருந்து கேம்பெயின் பண்றாங்க, மாமே எனக்கு நம்ம தலைவர் ஓட்டு போட்டு சின்னதுக்கு ஓட்டு போட்டு மச்சி இது பண்ணு, இதெல்லாம் வந்து முறைகள். அதுக்கு இல்லாம செலவினம் எவ்வளவு, ஒவ்வொரு கட்சியும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அந்த வட்ட செயலாளர் கொடுத்து நீங்க அங்க இருக்கிற அந்த பூத்து ஒரு ரெண்டு பூத்து மூணு பூத்து நீங்க பாத்துக்கோன்னு சொல்லி அவர்களுக்கு பிரியாணி சாப்பாடு எல்லாம் போட்டு உட்கார வைக்கிறாங்க. சோ இதெல்லாம் சட்ட முறைகேடு. இது எல்லாம் தேவையில்லாம நிவாரணம் நீக்கி விடலாம். ரெண்டு மணிக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா சடனா இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் இருக்கும் காலையில வரைக்கும். மதிய மேல பாத்தீங்கன்னா கபகபன்னு ஓட்டு ஏறி முடியும் போது பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஓட்டுகள் வந்து இருக்குதுன்றாங்க. மதிய மேல அப்படி கூட்டமும் இருக்கிறது இல்லை. அப்ப எப்படி ஓட்டுகள் வந்தது? நிறைய முறைகள் இருக்கு. இதையெல்லாம் களைய வேண்டியது தேர்தல் ஆணையம். நிறைய கடிதங்கள் எழுதிட்டேன், நிறைய சொல்லிட்டேன், ஒண்ணும் நடக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் எங்க கட்சி வேட்பாளர் நிறுத்தினோம். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வேட்பு மனுல அபிடேவிட், அதாவது உறுதிமொழி உறுதிமொழி பத்திரம் என்பது நாம கொடுக்கறதா உறுதிமொழி பத்திரம்.
லிங்க் வந்துருக்கு பாருங்க, லிங்க்
அதுல வந்து சரி பார்க்கிறதுக்கு தேர்தல் அதிகாரிகள் எந்த அதிகாரிக்கும் இல்லை. நீ கொடுத்ததை ஏத்துக்கணும். ஏத்துக்கிட்ட பிறகு அதுல எதுல இருந்தா தேர்தல் வழக்கு போடுவது இன்னொரு வெற்றி பெற்ற வேட்பாளரோ தோல்வி பெற்ற வேட்பாளரோ அவருடைய வேலை.
கேட்கலையா?
ஆனா இந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்றாரு, நீ ஏன் போட்டுக்கிற, இது தப்புன்னு சொல்றாரு. ஏன் நிராகரிக்கிறார்னா அவர் சின்னத்தை பானை சின்னம் கேட்டார்.
லிங்க் ஷேர் பண்ண சொல்றாங்க குரூப்ல. லிங்க் ஷேர் பண்ண
விழுப்புரம் தொகுதியில ஏற்கனவே அந்த தேர்தலுக்கு முன்னாடி தான் லோக்சபா தேர்தல் நடந்தது. அதுல ரவிக்குமார் அவர்கள் பானை சின்னத்துல வெற்றி பெற்றார். அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அது கொடுத்துட்டாக்கா அதால ஆளுங்கட்சி ஜெயிப்பது கேள்விக்குறியாகிவிடும், அவர்களுக்கு பயம். அதனால அதை நிராகரிக்கிறாங்க. ஆனா அதே மாதிரி தவறு சொன்ன மற்ற பதினைஞ்சு வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்களை ஏத்துக்கிறாங்க. இதற்காக வழக்கு தொடுக்கிறோம். வழக்கு தொடுக்கும் போது சென்னை உயர்நீதிமன்றத்துல அது முகாந்திரம் இல்லை, டிஸ்மிஸ். இதை உச்ச நீதிமன்றம் எடுத்துட்டு போறோம். ஒரே செகண்ட், இப்ப சொன்ன மாதிரிதான் நான் ஆர்கியூ பண்ற, ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுக்கிட்டு நல்லா பிரசண்டா சொன்னீங்க, நன்றி, இவ்வளவுதான் நீதிபதி சொல்ற வார்த்தை. இதுல முறைகேடு இருக்குது சார். ஏன்னா தேர்தல்கள் வந்து சட்டத்தின் பிரகாரம் நடக்கும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் தான் அது தேர்தல்கள் நடக்கின்ற ஒரு வழிமுறை. ஏன்னா ஜனநாயகத்தை ஒரு தேர்தல் முறையா நடத்தணும்னா ஆர்டிகல், அதான் அரசியல் சாசனம் முன்னூத்தி இருபத்தி நான்கு படி தேர்தல் ஆணையத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கு. அதனால்தான் தேர்தல் ஆணையம் அன்னைக்கு அதிகாரிகளையோ டிஜிபியோ யாரா இருந்தாலும் அவங்க கண்ட்ரோல். அவங்க நினைச்சா யாரா வேணாலும் மாத்தலாம். சீஃப் செக்ரட்டரி கூட தூக்கி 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 தள்ளி போட்டுட்டு வேற ஆளை கொண்டு வந்து சீஃப் செக்ரட்டரி அமர்த்தலாம். அந்த அதிகாரி மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம். இப்படி பல்வேறு வழக்குகள் நடத்தக்கூடிய அதிகார முழு அதிகாரத்தையும் தேர்தல் ஆணைக்கு கொடுத்து கொடுத்திருக்கிறார்கள் அன்றைக்கு அரசியல் சாசனத்துல. ஏன்னா தேர்தல்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய நிலையில இருக்குன்னு. ஆனா தேர்தல் ஆணையம் நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா உள்ளாட்சித்துறையை நம்பி இருக்கு. உள்ளாட்சித்துறை எப்படி நடத்துதோ அப்படிதான், வேற வழியே இல்லை. அங்கேயும் பாத்தீங்கன்னா அப்சர்வர்னு ஒரு வெளி மாநிலத்துக்கு ஒருத்தர் வருவார். அவர் என்ன செய்வார் பாத்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ்ல நல்லா தூங்கிட்டு அவருக்கு ஒரு காரு, ஒரு ரெண்டு ஒரு செக்ரட்டரி, ஒரு ரெண்டு பியூன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இளநீர் வாங்கிட சொல்லி, ஜூஸ் வாங்கிட சொல்லி நம்ம காசு நல்லா சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு அரட்டை அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட நீங்க என்ன முறையிட்டாலும் ஒண்ணும் நடக்காது. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் தான் நடத்துறாங்க. அதெல்லாம் இந்திரா காந்தியுடைய வழக்கு, ராஜ் நாராயண் வாஸ் இந்திரா காந்தி வழக்கு, அலகாபாத் நீதிமன்றம் நிராகரிச்சுட்டு இதுல நீ புதுசு புதுசாலாம் சேர்க்க முடியாது நிராகரிக்கும் போது அவர் உச்ச நீதிமன்றம் ராஜ் நாராயண் உச்ச நீதிமன்றத்தை அணுகும் போது அன்னைக்கு இருந்த நீதிபதி இதுல இல்லை நீ மறுபடியும் விசாரிக்கணும்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணி திருப்பி ஒரு அலகாபாத் ஹைகோர்ட் உத்தரவிடும் போது அன்னைக்கு இருந்த நீதிபதி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேணும்னு சொல்லி நீ பிரைம் மினிஸ்டரே ஆனாலும் சரி, நீ பிரதம மந்திரியே இருந்தாலும் இரு, சட்டத்தின் பிரகாரம் தவறு அப்படின்னு சொல்லி உத்தரவிடுகிறார். அப்போதான் நமது அதிகார வர்க்கம் ஜெ அம்மா அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் கொதித்து எழுந்து எமர்ஜென்சி கொண்டு வந்து உள்ள தள்ளுறாங்க.